Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் படுக்கையறையில் பெண்களை எரிச்சலூட்டும் பழக்கங்கள். என்னப்பா நீங்க இப்படி பண்றீங்க? பெண்களை ஜில் ஜங் என்று நிறைய பிரிவுகள் உள்ளதை போல ஆண்களிலும் பல வகையினர் இருக்கின்றனர். வீடியோ கேம்ஸ், ஆங்கில சீரியல்கள், படுக்கையறையிலும் புகைப்பிடிக்கும் பழக்கமுடையவர்கள் என இந்த பல வகையிறாக்கள் பட்டியல் பெரிதாய் நீளும். திருமணத்திற்கு எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் திருமணத்திற்கு பிறகு குறைந்தது உங்கள் படுக்கையறையில் உங்கள் மனைவி சௌகரியமாக உணரவாவது நீங்கள் அநேக சில பழக்கங்களை தவிர்க்க வேண்டும், முடிந்தால் மறக்க வேண்டும். ஏனெனில் சமையல் அறையில் பெண்கள் எரிச்சல் அடைந்தால் சாப்பாடு கிடைக்காது. கடை வீதியில் எரிச்சல் அடைந்தால் ஆண்களின் பணம் சேமிப்பாகும். அவர்களது வீட்டார்கள் மீது எரிச்சல் அடைந்தால் பயணம் அலைச்சல் இருக்காது. ஆனால் படுக்கையறையில் பெண்கள் எரிச்சல் அடைந்தால் உங்கள் கதி அதோ கதிதான். லேப்டாப் நோண்டுவது. சில அதிமேதாவி ஆண்கள் வேலையின் மீது கொண்ட அபரிவிதமான காதலால் படுக்கை அறையிலும் கூட லேப்டாப் பயன்படுத்துவார்கள். மாலை வரை கூட பொறுமை காக்கும் பெண்கள் இரவிலும் நீங்கள் அதனுடையே உறவாடினால் ஒட்டுமொத்தமாக உங்களை பட்டினி போட்டு விடுவார்கள். டிவி பைத்தியங்கள். பொதுவாக பெண்களை தான் டிவி பைத்தியங்கள் என்று கூறுவோம். ஆனால் பெண்களை மிஞ்சும் வகையில் தனியாக படுக்கறையில் டிவியை வைத்துக்கொண்டு ஓயாமல் Batman, Iron Man, Games of Thrones மற்றும் ஏனைய ஆங்கில படங்கள் முதல் சீரியல்கள் வரை பார்க்கும் பழக்கமுடைய ஆண்கள் ஏராளமானோர் நம் ஊர்களிலும் இருக்கின்றனர். ஆங்கில பட ஸ்டைல். நம்ம ஊர் பெண்கள் என்னதான் ஜீன்ஸ் அணிந்தாலும் ஜான்சி ராணி போல தைரியமாக இருந்தாலும் கூச்ச சுபாவம் அதிகம் கொண்டவர்கள். சில ஆண்கள் ஆங்கில பட பாணியில் சில கொஞ்சி விளையாடும் பாணிகளை கடைபிடிக்க கூறி அடம் பிடிப்பார்கள். இது பெண்களை மிகவும் எரிச்சலடைய செய்கிறதாம். ஆசை வார்த்தைகள். இரவு படுக்கையறையில் உடலுறவு கொள்வதற்கு முன்பு சில பல ஆசை வார்த்தைகளை பேசுவது பெண்களை அந்த விஷயத்தில் உச்சமடைய உதவும் என்பது உண்மை. ஆனால் அதை சிலர் கொஞ்சம் ஆபாசமாகவும் சிலர் படுக்கையறையில் மட்டுமே ஆசையாக பேசுவதும் பெண்களை எரிச்சல் அடைய வைக்கிறதாம்.
குரட்டை சத்தம். பேயோடு கூட தூங்கி விடலாம், ஆனால் குரட்டை விட்டு தொல்லை செய்யும் நபர்களோடு ஒரு நாளும் தூங்க இயலாது. அதுவும் படுக்கையறையில் தினமும் இந்த தொல்லை என்றால் செம கடுப்பாகிறார்களாம். இன்னொரு முறை கேட்பவர்களுக்கு. பெண்களின் நகைப்புடவைகளில் இன்னொன்று என்றால் ஆண்கள் எரிச்சல் ஆவார்கள். அதே போல இரவு வேளைகளில் நள்ளிரவு எட்டிய பிறகும் கூட இன்னொரு முறை கேட்கும் ஆண்களை கண்டால் பெண்கள் உச்சக்கட்ட எரிச்சல் அடைகின்றனர். படுக்கையறையில் புத்தகம் படிப்பது. சிலருக்கு புத்தகம் படிப்பதும் எழுதுவதிலும் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை இரவு வேளைகளில் தான் செய்வேன், இரவில் தான் எனக்கு எழுதவும் படிக்கவும் மூடு வருகிறது என்பார்கள். இதெல்லாம் நிஜமாகவே டூ மச் தான். டமால் டுமில் சத்தங்கள். குரட்டையை விட மிகவும் முரட்டுத்தனமான தாக்குதல் தான் இந்த டமால் டுமில் சத்தங்கள். படுக்கையிலேயே தஞ்சம் இருப்பது. சிலர் விடுமுறை நாட்களில் படுக்கையறை என்ன, படுக்கையை விட்டே எழுந்திருக்க மாட்டார்கள். காலை காஃபியில் ஆரம்பித்து மதிய உணவு வேலை வரும் வரை கூட அங்கேயே தஞ்சம் இருக்கும் சோம்பேறி ஆண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இது பெண்களை மிகவும் எரிச்சல் அடைய செய்கிறதாம். நண்பர்களுடன் போன் கால். நள்ளிரவு வரை நண்பர்களுடன் சேட்டிங் அல்லது கால் செய்து பேசிக்கொண்டே இருப்பது பெண்களுக்கு எரிச்சலூட்டுகிறதாம். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் படுக்கையறையில் பெண்களை எரிச்சலூட்டும் பழக்கங்கள். என்னப்பா நீங்க இப்படி பண்றீங்க? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.